இந்த ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் இந்த பனையில ஏறி நொங்கு களவாண்டுக்கிட்டு அலையுதானுங்க நிறைய பேர். நேத்து தான் இந்த பனையில ஒரு நாலஞ்சு நொங்கு கொலை கிடந்தது. இன்னைக்கு வந்து பார்க்க நொங்கு கொலையை எவனோ வெட்டிட்டு போயிட்டாங்க. களவாணி பயலுவ இப்படி சுத்திக்கிட்டு அலையுதானுங்களே ஊருக்குள்ள நொங்கு களவாங்கிறதுக்கு. நான் இன்னைக்கு வெட்டலான்னு வந்து பனையை பார்க்க, பனையில மேல பாருங்க, உங்களுக்கு தெரியும், நொங்கு கொலையை காணோம். வெட்டி அள்ளிக்கிட்டு போயிட்டானுங்களே. அட பேதியில போறவனு எப்படி நொங்கு களவாங்க அலையுதானுங்களே ஊருக்குள்ள. எந்த மானங்கெட்ட பயலுவன்னு தெரியலையே. நொங்கு களவாணி பயலுவ மட்டும் கண்டு பிடிச்சோம்னா அவனுக்கு கெண்ட கால்ல இருக்க மணிக்கட்டை கட் பண்ணி விட்டுறணும். ஊருக்கு அஞ்சாறு இப்படி தானே சுத்திக்கிட்டு அலையுதானுங்க. களவாணி களமாறி போயிடுவேன். இந்த மாதிரி இந்த நொங்க ஃபுல்லா வெட்டிட்டானுங்களே. ஒரு அஞ்சு கொலை நல்ல இள நொங்கா கிடந்தது. ஆட்டையை போட்டானுங்க. பனையில ஏறுறதுக்கு ஒருத்தனுக்கா சிரா குத்தி கீழே விழுந்து ஒளிய மாட்டக்கானே. அட பேதியில ஒரு இந்த பனையிலையும் வெட்டிருக்கானுங்க அப்பா. ஏ, குடியிருந்து வெட்டி போயிருக்கானே. எந்த பேதியில போறவனு தெரியலையே. ஓ மச்சான், இங்க எவனாவது லாந்தினதை பாத்தீரா? இது இந்த பனையில இருந்து நொங்க வெட்டிட்டானே. நேத்துக்கு சாயந்தரம் பார்த்தேன் கிடந்தது, இன்னைக்கு பார்க்க இல்லையே. ரெண்டு பனையில வெட்டி போயிருக்கான் மச்சான். ஆமா, இங்க வாரு, ஒண்ணு பேசுறது கேட்டால மாட்டேங்குது காத்துல. ஏல, இந்த நொங்கு காலம் நிப்பாட்டுங்களே. இந்த பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டானுங்க, காலேஜ் லீவ் விட்டுருக்காங்க. இவங்க ஃபுல்லா நொங்கு வெட்டத்தான் அலையுதானுங்க. ஒரே நொங்கு வெட்டு வேலை. அடுத்த பனையில. அம்மா, நான் எப்படி இதை பனங்கிழங்கு போடுறது, எப்படி என்னத்தை பண்ணுறது? அங்க பாருங்க, அந்த பனை மொட்டையா தான் இருக்கு, இந்த பனை மொட்டையா தான் இருக்கு. நீ எங்கெல்லாம் ஏறி வெட்டினானு தெரியல. நம்ம பனையை ஃபுல்லா காலி பண்ணிட்டானுங்களே. களவாணி போயிடுவே, களவாணி போயிடுவே. ஆ? வரட்டும், நீ வேணா பாத்துக்கிட்டே. ராவும் பகலும் தோட்டத்துல நடக்கு, என் கண்ணை மறைச்சு வெட்டிட்டு போயிட்டானுங்களே. ஆ.